எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா முப்பது அடி வழித்தடமுங்க. மெட்டிலெல்லாம் போட்டாங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். பேர் ரோட்டில் மெட்டில் போட்டாங்க. கொஞ்சம் பில்லுகள்லாம் முளைச்சி கிடக்குது. உங்களுக்கு மெட்டல் ரோட்லேயே வர மாதிரி வருங்க. இது கோயம்புத்தூர் டு பொ பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து கோயில்பாளையம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து மழை வேறு வந்துருச்சு. இப்போது ஸோ கோயில்பாளையம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து எட்டு கிலோமீட்டர் வருங்க. சூலக்கல்லேருந்து அப்படியே கட் பண்ணிங்கன்னா புறைவளையம் சூலக்கல் பஞ்சாயத்துக்கு தான் சேருங்க. மூணு ஏக்கராங்க. அதாவது நாலு ஏக்கரா இருபது சென்டில் மூணு ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. அதில் தனி கிணறு சர்வீஸுங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. கிழக்கு சர்வு பூமி. மரத்துக்கு வயசு இருபத்தஞ்சி டு இருபத்தேழு இருக்குங்க. நல்லா இருக்குது மரம். செம்மண் பூமி, கிழக்கு சர்வை வந்துடும். ரோட்லேருந்து அப்படியே உள்ள வர மாதிரி வருங்க. சொல்லும் விலை எழுபத்தஞ்சு லட்சம்.
அது இல்லைன்னா பதினொன்று கடுக்கலாம். இருக்குது. அப்புறமே.
சொல்லும் விலை எழுபத்தஞ்சு லட்சம்ங்க. இதில் மூணு ஏக்கரா வேணால் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இப்படி சேர் பாருங்க, இங்கே பாருங்க, வீடியோ போகிற பாருங்க. இந்த வீடு இந்த வீட்டோடு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வீட்டோடு எடுத்திங்கன்னா இருபது ஒரு நாற்பது சென்ட் பாறை வருமாமாங்க. அதனால் பாறை வர்றதுனால அது வேண்டாங்க. இதில் வந்து மூணு ஏக்கரை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாறை கீரை ஒன்றும் வராது. சமசதுரமாக நீட்டாக வந்துடுங்க. இந்த வீட்டோடு வந்து அதை வச்சுக்குவாங்க. அதாவது போரு சர்வீஸு அவங்களுக்கு இருக்குது. அதனால கூட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மறுக்க ஒரு ரெண்டு போரு இருக்குதுங்க. அதுபோக தனி கிணறு சர்வீஸுங்க. ஹைட் அருமையான ஹைட்டுங்க பாருங்கள். கிழக்கு சருவை வந்துடும். உங்களுக்கு சுற்றி வர ஃபினிஷிங் போட்டு நீட்டாக வச்சுக்கிறேன். சொல்லும் விலை எழுபத்தஞ்சுங்க. கண்டிப்பாக குறைச்சி பண்ணலாம். கோயில் பாளையத்துலேருந்து உங்களுக்கு ஒரு எட்டே கிலோமீட்டர் தான் வருங்க. சூலக்கல் வந்தீங்கன்னா சூலக்கல்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, ரெண்டு ரெண்டரை அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க. நீங்கள் காரில் வரையில செக் பண்ணிக்கலாம். ரோடும் அப்படி தானேங்க. யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. பஞ்சாயத்து தடம், முப்பது அடி தடம், மெட்டில் போட்டுட்ருக்குறாங்க. ஐட்டமெல்லாம் தப்பு இல்லைங்க, அருமையாக இருக்குது. ஒரே மாதிரி இருக்குது. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே கீழே எல்லாம் பெருசு சிறுசெல்லாம் இல்லை, ஒரே மாதிரி ஒரே லெவலாக இருக்குதுங்க. நல்லா நீட்டாக. காட்டுக்குள்ளேயே போக முடியாதுங்க. ஈரம் வத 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 வதன்னு இருக்குது. பூரா தண்ணி நிற்குதுங்க. கிணறெல்லாம் வீடியோ போட முடியாது, சாரிங்க. அப்படியே நடுக்காட்டில் நின்றுட்டு அப்படியே எடுத்து போகிறேனுங்க, பார்த்துக்குங்க. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். பூமி காட்டிடுறேன், பார்த்துக்குங்க. பூரா ஜம்முன்னு இருக்குதுங்க காடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ட்ரிப்பு போட்டுருக்குறாங்க. உழவு ஓட்டிக்கிறனால எல்லாம் சுருட்டி வச்சுக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குது.
சூளக்கல்லிருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. மொத்தமாக வந்து கோயில் பாளையத்துலேருந்து வரையில் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. நல்லா வடக்க கிழக்க பூமி சருவு உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துருங்க. சமசதுரமாக எடுத்துக்கலாம், நீட்டாக இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. சொல்லும் விலை எழுபத்தஞ்சு.